சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பினில் விளைந்த ஆரமுதான என்னை ஈர்த்து ஆட்கொண்ட எம்பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம்பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த கைலாய திருப்பதிகம். இது திரு அஞ்சை களத்தில் பெருமான் வெள்ளை யானையில ஏறி கைலாயத்துக்கு செல்லும் பொழுது அருளிய ஒரு பாடல். நம் தமர் ஊரன் என்றான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில சுவாமி சொல்றாராம், நம் தமர் ஊரன். இப்ப நாமெல்லாம் இன்னைக்கு நாளெல்லாம் திருமுறைகளை ஓதி சிவம் தெளிய சிவபக்தியை எவ்வாறெல்லாம் வெளிப்படுத்தினார் நம்மளுடைய அடியார் பெருமக்கள் என நாயன்மார்களுடைய திறத்தை வெளிப்படுத்த, சைவம் தழைத்தோங்க செய்ய வாராது வந்தித்த சிவ கண்ணாடியாளன். சிவ கண்ணாடியாளன் பெருமான் கண்ணாடியிலிருந்து இறங்கி வந்தாங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படிப்பட்ட பெருமான் திருத்தொண்ட தொகை பாடிய அருட்குருநாதன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்களுடைய வாழ்நிறை பதிகமான தானனை முன்படைத்தான் என்ற பதிகத்தினுடைய 9வது பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு கைலாயநாதனை நாம் பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவர் எல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் ஆர் என எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே.
நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆ. திருச்சிற்றம்பலம். இதற்கு அடுத்த பாடல்ல கொண்டுட்டு போய் இதை யாருக்கிட்ட கொடுக்க சொல்றாரு தெரியுங்களா? திருக்கடக்காப்பாய் இந்த பதிக பாடல்களை அஞ்சை களத்து அப்பரிடம் சேர்த்து விடும்படி ஆழி கடலரையான் அவனை கூப்பிட்டு சொல்றாரு, இதை கொண்டுட்டு போய் அந்த அஞ்சை களத்து அப்பனிடம் கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் இதுக்கு அடுத்த பாடல். இன்றைய சைவ சமய கோலோச்சுதலின் ஆரம்ப சுழியான மிக மிக முக்கியமான இடமாக இந்த பதிகத்தில் 9வது பாடல் நிகழ்வை ஒத்த நிகழ்விலிருந்துதான் பெரிய புராண வரலாற்று களம் ஆரம்பிக்கும். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மண்ணுலக வாழ்வு முடிந்து கைலாயம் உள் நுழையிறாரு. அப்படி நுழையும் போது அங்க இருக்கிற உபமன்யு முனிவர் எழுந்து நின்று இந்த பேரொளியை வணங்குறாரு. அப்படி வணங்குகின்ற மறையோர்கள் தாங்கள் சிவபெருமானை தவிர யாரையும் வணங்காத தாங்களே வணங்கும் அளவிற்கு யார் அவர் என்று வினவ, அவர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் பெருமைகளை விளக்க தொடங்கும் புராணம். அப்படிதான் பெரிய புராணம் கூற ஆரம்பிப்பது, பெரிய புராண வரலாறு. இப்படி ஒரே மாதிரியான நிகழ்வு ஒரே இடத்தில் இருவேறு களத்தில் என்பது போல அந்த பக்கம் உபமன்யு முனிவரிடம் மற்றைய முனிவர்கள் கேட்டது போலவே இந்த பக்கம் சிவபெருமானை வணங்கி அருகாமையில் உய்து கொண்டிருந்த முனிவர் பெருமக்கள் சிவபெருமானிடத்திலே யானையில் வரும் இவர் யார் என கேட்டார்களாம். கைலாசத்துல உள்ள போறாரு, எல்லாம் கேட்கிறாங்க சிவபெருமான. அப்போது பெருமான் பதில் சொல்றாரு. பெரும் பாக்கியம் அதிமுக்கிய சந்தர்ப்பத்தை சுந்தரமூர்த்தி நாயனார் தமது பதிக பாடலில் திருமால், பிரமன், இந்திரன் முதலாகிய தேவர்கள் வந்து எதிர் நின்று வரவேற்கும் அளவுக்கு அந்த எனக்கு யானை ஊர்தியை, வெள்ளையான ஊர்தியை வழங்கி நான் வருகையில் அங்கிருக்கும் முனிவர்கள் எல்லாம் யார் இவர் என்று பெருமானிடம் வினவ, பெருமான் இவன் நம் தோழன் ஆரூரன் என்று உரைத்ததாக காட்சி அளிக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நமக்கு எப்படி காட்சியை உருவாக்குறாரு, மேல போறாரு, போற வழியில எல்லாம் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, வேற யாரும் இல்லப்பா, என்னுடைய தோழன் ஆரூரன் அப்படின்னு இந்த முனிவர்களுக்கெல்லாம் சிவபெருமான் உரைத்ததாக அழகாக இந்த காட்சியை அங்கே பதிவு செய்கிறார். நம் பெருமான் இருந்து அருள் பாலிக்கும் ஊராக ஆரூரை சொல்லி அந்த ஊர்தான் இவன் நம் தோழன் என அறிமுகப்படுத்துகிறார் அங்கு உள்ள முனிவர்களுக்கெல்லாம். இப்ப தற்காலத்தில் நம்முடன் நின்று கொண்டிருக்கும் நம் நண்பரை பற்றி தெரியாதவர் யாருன்னு வந்து விசாரிக்கிறாங்க. யாருப்பா இவர்? நம்மளும் நம்மளுடைய நண்பரும் பக்கத்தில் போய் நிற்கிறோம். அப்போ வரவங்க விசாரிக்கிறாங்க, இது யாருப்பா இதுன்னு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? என் ஃப்ரெண்டுங்க, எங்கள் ஊர் தான் இவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை அது போலவே இங்கவும் அறிமுகப்படுத்துகிறார். ஆக சிவபெருமான் ஸ்ரீகண்ட பரம உருத்திரேஸ்வரராக நொடித்தான் மலையில் இருந்து அருள் பாலிக்க அவர் தமது ஊராக சொல்லுவது ஆரூரை. ஆரூரா தியாகேசா சிவசிவா, ஆரூரா ஆரூரா அப்படின்னு நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் பூரிக்கிறது. அப்படிப்பட்ட ஊர் திருவாரூருடைய பெருமையை நம்மளால சொல்ல முடியுமா? சிவசிவா. சொல்லில் அடங்காத பெருமான், சொல்லி முடிக்க முடியாத வரலாறு திருவாரூருடைய வரலாறு. அப்படிப்பட்ட ஊர். அப்படி நெஞ்சு அப்படி நினைக்க நினைக்க அந்த நம்ம நெஞ்சமெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே பூரிக்கும். சிவசிவா. அப்படி நொடித்தான் மலை உத்தமனின் ஊரான ஆரூரை நாம் எல்லாம் வணங்கி மகிழ்வோம் என்று சொல்லி, ஆரூரா தியாகேசா வீதிவடங்கா அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்துவோம், மகிழ்வோம். பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.